வணக்கம். கடந்த முறை நாம் சிகப்பு அரிசியை பற்றி பார்த்தோம். இந்த முறை நாம் கருப்பு அரிசியை பற்றி பார்க்க போகிறோம். கருப்பு அரிசி என்றவுடன் உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் வருவது கருப்பு கவுனி அரிசி தானே? இந்த கருப்பு கவுனி அரிசி நம் நாட்டில் சோழர்கள் காலத்திலிருந்தே இருந்ததாக கூறப்படுகிறது. சோழர்கள் ஆட்சி செய்யும் காலத்தில் பர்மாவிலிருந்து வந்த வர்த்தகர்களால் இந்த அரிசி நமது நாட்டுக்கு அறிமுகமானது. இந்த அரிசியில் கருப்பு கவுனி என்பது, கருப்பு என்பது அரிசியின் நிறத்தை குறிக்கிறது. கவுனி என்பது பர்மா மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட சொல். பர்மா மொழியில் கவுனி என்றால் ஒரு வகையான அரிசி என்று அர்த்தம். இந்த அரிசிக்கு இன்னொரு பெயரும் உண்டு. ஃபார்பிடன் ரைஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அப்படி என்றால் தடை செய்யப்பட்ட அரிசி என்று பொருள். தடை செய்யப்பட்ட என்றால் என்ன? அந்த காலத்தில் இந்த அரிசி அரச குடும்பத்தினருக்கு மட்டுமே உபயோகப்படுத்தலாம், பயன்படுத்தலாம் என்ற சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தினால்தான் இந்த அரிசி தடை செய்யப்பட்ட அரிசி என்று கூறப்பட்டது. சாமானிய மக்களுக்கு பயன்படுத்த தடை அந்த காலத்தில் இருந்தது. இந்த காலத்தில் யாருக்கும் தடை இல்லை. யார் வேண்டுமானாலும் இந்த அரிசியை பயன்படுத்தலாம். மன்னர்கள் பயன்படுத்திய அரிசி ஆயிட்டே, அப்படி என்னதான் மகிமை அந்த அரிசியில் பார்ப்போமா? இந்த கருப்பு கவுனி அரிசியில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருந்தால் அதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைவாகவே இருக்கும். ஸோ இந்த அரிசியை மற்ற அரிசியோடு ஒப்பு ஒப்பிட்டு பார்க்கும்போது வெள்ளை அரிசியில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் எழுபத்தி ரெண்டாகவும் சிகப்பு அரிசியில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தி ஐந்தாகவும் இருக்கிறது. இந்த கருப்பு கவுனியில் மட்டும்தான் நாற்பத்தி ரெண்டு இருக்கிறது. எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ், அவ்வளவு தூரம் நமது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவும் குறைவாக இருக்கும். ஆகவே இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருப்பதால் இந்த அரிசி சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த அரிசியாக பயன்படுகிறது. இரண்டாவதாக, இந்த கருப்பு கவுனியில் நார் சத்து மிக அதிகமாக உள்ளது. வெள்ளை அரிசியோடு ஒப்பிடும்போது இந்த கருப்பு கவுனியில் நார் சத்து ஐந்து மடங்கு அதிகமாக இருக்கு.
நார் சத்து அதிகமாக இருப்பதால் சில பயன்கள் இருக்கின்றன. என்ன பயன்கள் என்று பார்ப்போம். நார் சத்து அதிகம் உள்ள உணவை நாம் உட்கொள்ளும் போது சிறிதளவு உணவு உட்கொண்ட உடனேயே நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கிறது, ஒரு மன நிறைவு, திருப்தி கிடைக்கிறது. நிறைய உணவை உட்கொண்டோம் என்கிற ஒரு மன நிறைவு கிடைக்கிறது. அதனால் கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தவர்கள் சிறிதளவு கருப்பு கவுனி அரிசியவே உபயோகிப்பார்கள், நிறைய அரிசியை சாப்பிட மாட்டார்கள். அதனால் என்ன பலன்? நிறைய அரிசி சாப்பிடாமல் இருப்பதால் சர்க்கரை கம்மியாக இருக்கிறது. ரெண்டாவது, இந்த நார்சத்து இருப்பதால் அந்த உணவை நாம் சாப்பிட்டவுடன் அது ஜீரணமாகிறதுக்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் மிக அதிகமாக இருக்கிறது. அதிக நேரத்தில் அது ஜீரணமாவதால் இரண்டு வித பலன்கள். ஒன்று, சர்க்கரையின் அளவு சிறிது சிறிதாக இரத்தத்தில் சேருகிறது, அதனால் சர்க்கரையின் அளவு இரத்தத்தில் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இரண்டாவது, இது சிறிது சிறிதாக ஜீரணமாவதால் நீண்ட நேரத்திற்கு பசி இல்லாமல் இருக்கிறது. பசி இல்லை என்றால் நாம் எதையும் சாப்பிட போவதில்லையே, தேவையில்லாதவற்றை சாப்பிட மாட்டோமே. அதனால் பசி இல்லாமல் இருப்பதும் ஒரு வகையில் நன்மைதான். இந்த பசி இல்லாமல் இருப்பதும் குறைந்த அளவு உணவை நாம் சாப்பிடுவதும் உடல் எடையை குறைக்க மிகவும் உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசியை நீண்ட நாட்கள் உபயோகித்து கொண்டு வருபவர்கள் உடல் எடை நல்ல குறைகிறது. ஸோ கருப்பு கவுனி அரிசியினால் சர்க்கரை கம்மியாகிறது, உடல் எடை குறைகிறது. அது போக இந்த அரிசியில் புரத சத்து நிறைய இருக்கிறது, இரும்பு சத்து இருக்கிறது, மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற தாது சத்துக்களும் இருக்கின்றன. மன்னர்கள் சாப்பிட்ட அரிசியை நாம் சாப்பிட்டால் இந்த நாட்டை ஆளும் மன்னர்கள் ஆகாவிட்டாலும் ஆரோக்கியத்தில் நாம் மன்னர்களாக திகழ முடியும். இந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு இதை நான் சொல்ல வேண்டும். இதில் நார்சத்து அதிகமாக இருப்பதால் இந்த கருப்பு கவுனி அரிசி சமைப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறது. அதனால் இந்த கருப்பு கவுனி அரிசியை ஒரு பத்து மணி நேரத்திற்கு ஊற வைத்து, தண்ணீரில் ஊற வைத்து அதன் பின் சமைத்தால் இந்த கருப்பு கவுனி அரிசியை எளிதாக சமைக்க முடியும். இப்போது நாம் சிறுதானியங்கள், பலவித அரிசிகளை பற்றி பார்த்துள்ளோம். இந்த ஒவ்வொரு அரிசியையும் யார் யார் எப்போது எப்படி பயன்படுத்தினால் மிக நல்ல பலன் கிடைக்கும் என்பதை அடுத்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் சி வி பிள்ளை.